திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களின் பதவி பறிக்கப்படுமா? முதல்வர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யப்படுவாரா? தற்பொழுது நடக்கின்ற சூழல்கள் அனைத்தும் திமுகவிற்கு எதிராக இருப்பதால் ஒட்டுமொத்த தமிழக அரசு மீது தற்பொழுது மத்திய அரசு கடும் கோபத்தில் இருக்கிறது. சுமார் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதை மருந்து கடத்தல் டெல்லியில் அரங்கேறியது. மடக்கி பிடி டெல்லி காவல்துறையினர் விசாரணையின் இறுதியில் தெரிய வந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவமாக மாறிவிட்டது. ஒட்டுமொத்த கும்பல்களும் திமுகவின் நிர்வாகிகள் என்றும் தற்பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நெருங்கிய நண்பருமான ஜாபர் சாதிக் என்பவர்தான் போதை மருந்து கடத்தல் கும்பலின் முக்கிய தலைவன் என்பது தெரிய வந்திருக்கிறது. சமீபத்தில் வெள்ள நிவாரண நிதியின் பொழுது நன்கொடையாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ஜாபர் சாதிக் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. தனது நண்பர் என்று அடையாளப்படுத்தி கொண்டார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த நிலையில்தான் தமிழகத்தின் ஆட்சியின் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டி ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். தமிழகத்தில் கொலை கொள்ளை சம்பவங்கள், கள்ளச்சாராயம், தற்பொழுது போதை மருந்து கடத்தல் அதிகமாக திமுகவின் அரசு செயல்பட்டு வருவதால் தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக ஆட்சியை கவிழ்க்க வேண்டும். இல்லை என்றால் தனது ராஜினாமா கடிதத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து மீண்டும் சுயேட்சையாக ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்றும் தற்பொழுது மக்களை இதை தீர்மானித்துக் கொள்ளட்டும், மீண்டும் திமுகவின் ஆட்சி நடத்தலாமா என்பதை அந்த தேர்தலில் வெளிப்படுத்தி விடுவார்கள் என்றும் தற்பொழுது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கோரிக்கை வைத்திருப்பதாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இதைத்தான் பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூறியுள்ளார். ஒட்டுமொத்த திமுகவின் கூடாரமே கொலைகார கும்பல் என்றும் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது யோக்கியர்களாக இருக்கிறார்களா என்ற கேள்வியையும் முன்வைத்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், திமுகவின் அமைச்சர்கள் பட்டியலில் எந்த ஒரு அமைச்சராவது மீது வழக்கு பதிவுகள் இல்லாமல் இருக்கிறதா? தொடர்ந்து நீதிமன்றத்திற்கு செல்லக்கூடிய அமைச்சர்களாகத்தான் இருக்கிறார்கள். தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், கே என் நேரு, பொன்முடி மற்றும் பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், இவர்கள் மீதும் தற்பொழுது ஊழல் வழக்குகளும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்குகளும் நிலுவையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆட்சியின் பொழுதே கோபாலபுர குடும்பம் முப்பதாயிரம் கோடி ஊழலை செய்திருப்பதாக முன்னாள் நிதியமைச்சராக இருந்த பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களின் ஆடியோவும் வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனடியாக அவரது அமைச்சர் பதவியை மாற்றமும் செய்த ஸ்டாலின் அவர்கள். தற்பொழுது போதை கடத்தலில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது, ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. நேரடியாக மக்களை கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். தானாக முன்வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் தற்பொழுது இணையதளங்களில் கோரிக்கை வைக்கின்ற மக்களை பற்றி உங்களது கருத்துக்களையும், ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றியான விமர்சனத்தை ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு கடிதங்கள் மூலமாக அனுப்பியது சரியா தவறா என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.